AvmSaravanan அவர்கள் காலமானார். ஒரு ஒரு நிறுவனத்தை, நிறுவனம் தாண்டி ஒரு சினிமா நிறுவனத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் அதை கட்டி ஆள்றது பெரிய விஷயம் கிடையவே கிடையாது. ஒரு நாலு படம் எடுத்துட்டு நாலு படத்தில் மூணு படம் இட்டுனா தலையில் கொம்பு முளைச்ச மாதிரி ஆடுற ப்ரொடியூசர், ஒரு அஞ்சு படம் இட்டான ஹீரோக்கள் வந்து தலைகீழ நடக்கிறது, இப்படி பலதை சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த சினிமாவில். ஆனால் இத்தனை வருஷம் எத்தனை படங்களை, எத்தனை டைரக்டர், எத்தனை ஹீரோக்களை, எத்தனை ஸ்ட்ரகிள்ஸை, எத்தனை மாதிரியான வெற்றிகளை, எத்தனை மாதிரியான தோல்விகளை, எத்தனை மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பாங்க. குறிப்பாக சினிமா எடுக்கிறது பெரிய ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. வந்து சினிமா எடுத்து ஒரு படத்தோட எடுத்து கோடம்பாக்கம் பக்கமே இனி வரமாட்டேன் நான் சாமி, அந்த கோடம்பாக்கம் எல்லையில் கட்டி கற்பூரத்தை வச்சு கும்பிட்டு போன ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க, ஒரு பட ப்ரொடியூசர்லாம், இந்த பக்கமே வரமாட்டேன் சாமின்னு. ஆனால் ஒரு நிறுவனத்தை தன் தந்தை ஏவி மெய்யப்ப செட்டியார் தொடங்கி வைத்த அதை மகன் AvmSaravanan இத்தனை காலம் அதை எப்படி ஒரு நடத்திக்கிட்டு வந்திருக்கார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து. நான் அவரை மொத்தம் மூணு முறை சந்திச்சிருக்கிறேன். வந்து ரெண்டு முறை வந்து ஒரு அழைப்புதல் அழைப்பது வைக்கிறதுக்காக போய் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு முறை வந்து அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த சமயம் தான் சிவாஜி படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. உள்ள நுழையும் போதே வரவேற்றார். உள்ள நுழையும் போதே அவர் சொன்ன முதல் விஷயம் என்னன்னா, சார் எப்படியும் நீங்களோ உங்கள் நிறுவனத்திலேயோ சிவாஜி படம் சம்பந்தமான கேள்விகளை கேட்க சொல்லியிருப்பாங்க, அது சம்பந்தமாக ஒரு வரி கூட நான் பதில் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, நான் டைரக்டர் சங்கரையும் ரஜினி சாரையும் கேட்டு தான் நான் சொல்ல முடியும், நான் ப்ரொடியூசராக இருந்தால் கூட. அதனால் அந்த கேள்வியை தவிர்த்துடுங்கன்ட்டார் வந்து. ஆனால் நான் வச்சிருந்த பெரும்பான்மையான கேள்வி அந்த கேள்வி தான் வந்து. அதன் பிறகு அவர் ஒரு கேள்வி பதில் இல்லாமல் அப்படியே ஒரு உரையாடலாக மாறி பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டார் வந்து. ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வந்து. இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இப்போ தான் மீடியா நிறைய வந்துச்சுங்களா, பிரிண்ட் மீடியா அந்த காலத்தில் நீங்கள் பெரிய பத்திரிகையில் அவங்க நிறுவனத்தை பற்றி ஒரு பக்க கட்டுரை எழுதுனாலும் சரி, ஒரு சின்ன பத்திரிகை நீங்களே நீங்களே வீட்டில் அடித்து கையெழுத்து பத்திரிகைன்னு வச்சிங்களேன், அடித்து அந்த நிறுவனத்தை பற்றியோ அவங்க தயாரிக்கிற படத்தை பற்றியோ ஒரு துணுக்கு செய்தி எழுதுனா கூட சரி, AvmSaravanan அவர்கள் அவர் கைப்பட ஒரு நன்றி கடிதம் எழுதி அனுப்புவார். இது இதுதாங்க பண்பு வந்து, இதுதான் பண்பு. இதுதான் இவ்வளோ காலம் அவங்க அந்த நிறுவனத்தை நடத்துறதுக்கு, இவ்வளோ காலம் அவர் ஆக்டிவாக இருந்ததுக்கு, இவ்வளோ காலம் அவர் எந்தவித டென்ஷனும் ஏற்றிக்காமல் இருந்ததுக்கான காரணம். நான் நீங்கள் சினிமா தயாரிக்கிறது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது வந்து, சாதாரண விஷயமே கிடையாது வந்து. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க இதுக்கப்புறம் வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகி போச்சு, இதுக்கப்புறம் நம்ம தயாரிக்க முடியாதுன்னு அவங்க ஒதுக்கிட்டாங்க. நிறைய பேர்லாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க மறுபடியும் வாங்க அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து, எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் நிறைய பேசுனது வந்து என்கிட்ட வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி, ரஜினிகாந்தை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அதாவது இவருக்கு ஏவிஎம் சரவணனுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போதுலேருந்து எம்ஜிஆர் பழக்கம் அவருக்கு வந்து அப்படி ரொம்ப அன்பாக இருப்பாராம் வந்து, பயங்கர அன்பாக இருப்பாராம். அன்பேவ படத்தினுடைய படப்பிடிப்பு காஷ்மீரில் நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு வந்து அந்த குளிர் ஒத்துக்கலை, AvmSaravanan ஒத்துக்கலை. இவருக்கு வந்து தொண்டை கட்டி போச்சு, த்ரோட்டு வலி தாங்க முடியல. அப்படி ஒரு மாதிரி மப்ளர்லாம் கட்டிக்கிட்டு ஒரு இடத்துல கா கார் வந்து நிற்குது. நின்று அங்கே வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரோ யாரோ சொல்கிறாங்க, லொக்கேஷன் மேனேஜரோ, இந்த இடத்துல வந்து இந்த பால் இந்த மாதிரியான இதுவெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், இந்த குளிருக்கு நல்ல இதமாக பால் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆர்லாம் கிளம்பி இருந்தால் நீ வரலையா அப்படின்னு கேட்குறாரு அவர். இல்லை நான் கார்லேயே இருக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, எனக்கு த்ரோட் ஒரு மாதிரி இருக்குது, வலியாக இருக்குது அப்படின்னு ஒன்று. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மப்ளரில் ஒரு பால் டம்ளரை கையில் பிடிச்சிட்டு எம்ஜிஆர் வந்து கதவை தட்டுற, கார் கதவை தட்டுறாராம். தட்டின உடனே இவர் பதறி போயிட்டாராம் ஏவிஎம் சரவணன் வந்து, எப்படியாப்பட்டவர் சார், ஏன் நீங்கள் வந்து அப்படின்னும் போது, என் முதலாளி பையங்க நீங்கள், என்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க, என் முதலாளி பையன் நீங்கள் அப்படின்னு. நீங்க யார் வந்து ப்ரொடியூசர் முதலாளின்னு சொல்கிறாங்க வந்து, இந்தாங்க நான் வந்து நான் வந்து ஏவிஎம் சரவணனுக்காக கொண்டு வரல, என்னுடைய முதலாளி மெய்யப்ப செட்டியாருடைய மகனுக்காக கொண்டு வர, அவர் தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறாரு, அவர் தான் எனக்கு சம்பளம் கொடுத்தாரு, இந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அன்பு, அப்படியாப்பட்டது, அப்படி உருகி போறார். எம்ஜிஆர் பத்தி சொல்லும் பொழுதெல்லாம் அப்படி உருகி போனவர் தான் வந்து ஏவிஎம் சரவணன். பல முறை அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது அன்பே படத்துக்கே பேசின சம்பளம் வந்து மூணு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா பேசிட்டு படத்தை வந்து ஜனவரி பதினாலாம் தேதி ஒரு பொங்கலுக்கு வெளியிடணும், கொஞ்சம் எக்ஷன் பண்ணி நீங்கள் கால் ஷீட் கொடுக்கணும், கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை நான் வந்து சத்யா மூவிஸ் ஆரம்பிரப்பனுக்கு நான் ஆணையிட்டால் படத்துக்காக கால் ஷீட் கொடுத்துட்டேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆரம்பிக்கிட்ட பேசிங்க அப்படின்றார வந்து. அப்புறம் இவர் பேசி, இவர் அவர் சகோதரர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பேசி எல்லாம் முடிவான பிறகு ஒரு நாள் ஆரம்பி வராராம். சரி அந்த கால் ஷீட் அந்த டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டாரு, மேற்கொண்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. அப்போ பெரிய காசு. அப்புறம் சரவணன் சொல்கிறார் வந்து, ஏவி சரவணன், அது எம்ஜிஆர் கேட்டாரா இல்லை இவர் கேட்டாரான்னு தெரியல, அது நியாயமான ஒரு கேள்விதான் வந்து. யாராக இருந்தாலும் சரி, காசு காசு, நட்பு நட்பு, உறவு உறவு, பாசம் பாசம், இதெல்லாம் தனித்தனி தான். அப்புறமா வந்து இந்த இருபத்தஞ்சாயிரத்தை கொடுத்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை நடிச்சு கொடுத்தாரு வந்து அன்பேவா. அப்படியாப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஏன்னா எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் எல்லாம் வந்து மாஸ் படமாக தான் இருக்கும். ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபேண்டசி படமா அப்படியே போகிற போக்கில் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 காமெடி படமா அப்படி அமைஞ்ச படம் தான் அன்பேவா. அங்கிருந்து தொடங்கின ஒரு ஒரு உறவு தான், அங்கே தொடங்கின ஒரு நட்பு தான் வந்து எம்ஜிஆருக்கு எனக்கும் ஒரு சகோதரர் மாதிரி. புதுமை பெண் படம் பாரதி ராஜா எங்கள் பேனரில் இயக்கிட்டாரு. படம் ரிலீஸு, படம் வந்து கூட்டமே வரல, உட்காந்துடுச்சு. பாரதி ராஜா பயங்கர மன உளைச்சல் ஆளாயிட்டாரு. அப்படியே வந்து இப்படி இது பண்ணுறாரு, என்னங்க உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனைங்க, படம் ஓடல என்னங்கன்றாரு. சின்னவரை பார்க்கலாமா அப்படின்னு பாரதி ராஜா கேட்குறாரு. அப்போ எம்ஜிஆர் சிஎம் ஓஎஸ் பார்த்து பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு லேண்ட்லைன் தான் அப்போ ஏவிஎம் சரவணன் வந்து ஃபோன் பண்ணுறாராம். அப்போ எம்ஜிஆர் உடைய உதவியாளர் சம்பத்துன்றவர் எடுக்கிறார் ஃபோனை. எடுத்துகிட்டு இது மாதிரி ஏவிஎம் சரவணன் பேசுகிறேன் அப்படின்னு இருங்கன்ட்டு அவர் எம்ஜிஆர் லைனில் வந்துட்டார். சார் நானும் பாரதியும் உங்களை பார்க்க வரணும், வாங்க அப்படின்றாராம். கிளம்பி அவர் போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே உக்காந்துட்டு என்ன ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்னு, ஒன்றும் இல்லை சார், இந்த புதுமை பெண் படம் நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்த படம், பிரமாதமாக இருந்தது, படம் ஓடலை, ஒன்றும் புரியல எனக்கு, டல்லாகி போச்சு அப்படின்னு டக்குன்னு ஆரம்பிரப்பனை கூப்பிட்டு வரி விலக்கு கொடுக்க சொல்கிறார் இந்த படத்துக்கு. தமிழ்நாடு முழுக்க வரி விலக்கு படத்துக்கு. பொதுவாக வந்து சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் உண்டு, வரி விலக்கு கொடுத்த படங்கள் ஓடவே ஓடாது, அந்த படத்தை நீங்கள் கலப்பவே முடியாது. வந்து வரி விலக்கு கொடுத்த படத்தை என்ன சொல்லுவாங்க ஆடியன்ஸ் வந்து, ஐயோ இந்த வரி விலக்கு கொடுத்த படமாயா, இது ஒரே பாடம் எடுப்பாங்க, டாக்குமெண்ட்ரி தனமாக இருக்கும், ஏதோ போதிக்கிறேன்னு சொல்லி நம்மளை போட்டு உயிரை வாங்குவாங்க, இதில் ஏன் நம்ம போனோம் அப்படின்ற மாதிரியான இருக்கும். ஆனால் அந்த படத்திற்கு புதுமை பெண்ணுக்கு வந்து வரி விலக்கு கொடுத்த பிறகுதான் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். மதுரையில் வரைக்கும் இரநூத்தி எட்டு நாள் இந்த படம் ஓடி இருக்குது. அவ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படியாப்பட்ட ஒரு அன்பு தான் ஏவிஎம் சரவணனுக்கும் எம்ஜிஆருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இன்னைக்கு ப்ரொமோஷன் பண்ணுறோம், அந்த சேனல் கூப்பிடுங்க, இந்த சேனல் கூப்பிடுங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறோம், விளம்பரம் பண்ணுறோன்றாங்க இல்லைங்களா? சினிமாவை மிக கச்சிதமாக மார்க்கெட்டிங் பண்ண ஒரே நபர் தமிழ் சினிமாவில் வந்து ஏவிஎம் சரவணா அவர்கள் தான். அதை மாற்றுக்கிறதுக்கிட்டே கிடையாது. நல்லவன் நல்லவன் ஒரு படம், அந்த படத்தில் வந்து வில்லனா யாரை நடிக்க வைக்கிறது அப்படின்னு அப்படின்னு டிஸ்கஷன் போகுது. ஏவிஎம் சரவணன் தான் நான் சொல்கிறாரு, கார்த்திகை நடிக்க வைக்கலான்றாரு. கார்த்திக் வந்து ஒரு இளம் ஹீரோ, வளர்ந்துக்கிட்டு வராரு, அவருக்கு ஒரு பெரிய பெண் ரசிகர்கள் இருக்காங்க. நம்ம நவரச நாயகன் கார்த்திக் தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்காரு, பெண் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு வரிசையாக ஒரு மூணு படம் தோல்வி படம் போய் பேசுகிறாங்க. கார்த்திக் ஒத்துக்க மாட்டேன்றாரு. என்னங்க வந்து ரஜினி படத்தில் நான் வில்லனா, அந்த படத்தில் நான் வில்லனா, நான் நான் அப்போதாங்க வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அப்போ ஒரு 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 ஆஃபர் கொடுக்குறாரு ஏவிஎம் சரவணன். இந்த படத்தில் நீங்கள் வில்லனா நடிச்சீங்கன்னா எங்கள் ஏவிஎம் பேனரில் உங்களை வச்சு ஹீரோ ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அந்த ஹீரோ நடித்த படம் வந்து நல்ல தம்பி, கார்த்திக் நடித்த படம். அந்த படம் ஓடலை. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த படம் நல்லவன் நல்லவன் நடித்து முடிச்சுட்டு கார்த்திக் வந்து ரஜினிக்கு மருமகனாக நடிச்சிருப்பார். மாமியார் வந்து ராதிகா. ராதிகா வந்து போகிற இடம் பூரா வந்து கார்த்திகோட மாமியார் கார்த்திகோட மாமியார்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியாவில் அதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு தடவை ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொந்தளிச்சு போய், அப்போ நான் கார்த்திக் மாமியார் அப்படின்னா ரஜினி மாமனார் தானே, அப்போ நீங்கள் மாமனார்னு எழுதுங்க, ரஜினி மாமனார் சொல்லுங்க அப்படின்னு ஒரு பெரிய தில்லே வேணும் வந்து. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துக்கு வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளன்னு ஒரு சாங் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த சாங் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க வந்து.
மிக பிரம்மாண்டமாக இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, அந்த சாங் வந்து எப்படி அதை எடுத்தாங்கன்னு தோணும். அது அப்பதான் டிவி வந்த புதுசு, அதுவும் கலர் டிவி வந்த புதுசு. ஒரு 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 அந்த சாங்ல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. கிட்ட கல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டிவி, டைனாரோ டிவின்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக வச்சு அதை வந்து எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலாக டிவியில் வர காட்சியும் சினிமா கேமராவில் எடுக்கிற காட்சியும் வந்து சிங்க் ஆகாது, அது டைமிங் வந்து மிஸ் ஆகும், ஃப்ரேம் வந்து மாறும். அப்படி இவங்க மாறி இது பண்ணும்போது அது எடுத்து எடிட் பண்ணி பார்க்கும்போது சூட் ஆகலை. அது ஒன்று முன்ன போகுது, இல்லை இல்லை இது பின்ன வருது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்போது இந்த டிவி சம்மந்தமான ஒரு கெட்டிக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் கொஞ்சம் கரைச்சி குடிச்சவர். அந்த காலத்தில் இன்ஜினியரிங் படித்தவர் அவர், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸாக ஏதோ படித்தவர் அவர். அவரை கூட்டினாங்க, டிவியில் அவர் விளையாடுவார் அப்படின்னு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் செட் பண்ணி மாற்றி அத்தனை டிவியும் ஓட வச்சு அந்த காட்சியை சிறப்பாக எடுக்கிறார். அவர் ஏவிஎம் சரவணன் அவருடைய மகன் குகனுக்கு ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். அவர் அவர் வேற யாரும் இல்லை, இன்னைக்கு சேனல் சேனலு அஜித்தை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு, செவன் சேனல் மாணிக்க நாராயணன் அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் அதை பண்ணியிருக்கார். வந்து எதுக்கு சொல்லணும், இந்த மார்க்கெட்டிங்கிற விஷயத்தை ஏவிஎம் சரவணன் அவர்கள் மிக பிரமாதமாக, ஏன்னா பெண்கள் ஆடியன்ஸை தேட்டருக்குள்ளே வரவழைக்கணும் அப்படின்றதுக்காக பட்டுப்புடவை பரிசு கொடுப்பாங்க, அறிவிப்பாங்க, கொலுசு பரிசு அறிவிப்பாங்க. இந்த படத்தில் வர இந்த குறிப்பிட்ட காட்சியில் என்ன வார்த்தையை வந்து இந்த கதாநாயகன் பேசுகிறான், அதை வந்து நீங்கள் எங்களுக்கு போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்புங்கன்னு தினத்தந்தியில் ஒரு விளம்பரம் வரும். இதுக்கு வந்து ஒரு நூறு நூறு பெண்களுக்கு பட்டுப்புடவை வேணும்னு மூட்டை மூட்டையாக குவியும். வந்து போய் ரசிகர்கள் ரசிகர்கள் வந்து படம் பார்ப்பாங்க. இது ஒரு பெரிய டாக்டிஸ். இன்னும் சொல்ல போனால் சங்கர் குரு படத்துக்கு வந்து நீங்கள் போ போட்டி அறிவிக்கிறாங்க. ஏன்னா சங்கர் குரு அர்ஜுன்லாம் வந்து அப்போ வளர்கிற காலம், ஒரு போட்டி அறிவிக்கிறாங்க. இந்த போட்டியில் நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா நூறு பேருக்கு தலா ஒரு கலர் டிவி. கலர் டிவி அப்போ பெரிய குதிரை கொம்புங்க. கலர் டிவி வச்சுருந்தா அவன் பெரிய பணக்காரன் அப்படின்னு அது நூறு நூறு பேர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கலர் டிவி பரிசளிப்பு விழா. அந்த பரிசளிக்கிறது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் வந்து பரிசளிக்கிறாரு, பேசுகிறாரு, எல்லாம் இது பண்ணுறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போயிட்டு ஏவிஎம் சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, சார் எங்கள் ஒய்ஃபு கேட்டாங்க உங்களுக்கு ஒரு கலர் டிவி கொடுக்கலையா அப்படின்ட்டு அப்படின்ட்டு போட டக்குன்னு வச்சிடுறாரு அவர் கூச்சப்பட்டுக்கிட்டு. அவருக்கு இவர் ஏவிஎம் சரவணன் பயங்கர ஷாக் ஆகி போச்சு. எத்தனை பேர் கலர் டிவி கொடுத்தா ரஜினி கொடுக்க மாட்டோமான்னா, நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஒரு கலர் டிவி இருக்குது, இன்னொரு ரூமில் இருந்தால் நல்லா இருக்குமே, நீங்கள் வந்து ஏவிஎம் சரவணன் சார் கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானேன்னு லதா ரஜினிகாந்த் சொன்னதா அவர் சொல்லி வச்சுட்டார் கூச்சப்பட்டுன்னு. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவருடைய ரஜினிகாந்த் வீட்டிற்கு அந்த டிவி எடுத்து போய் வைக்கிறாங்க. வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நட்பு தாங்க வந்து நட்பு தான். ரஜினியை வச்சு எத்தனை படங்கள், கமலஹாசனை வச்சு எத்தனை படங்கள், எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு தேவர் ஃபிலிம்ஸோ அது மாதிரி ரஜினிக்கு ஒரு ஏவிஎம், அது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இங்கே ரஜினி சொல்லும் போது தான் இந்த இது, ஏன்னா ஒரு கேப் விட்டுட்டாங்க ஏவிஎம் வந்து படம் பண்ணுறதுல. ரஜினி ஒரு நாள் வந்து ஏவிஎம் சரவணனை பார்த்து மீட் பண்ணுறாரு. அவரே வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. சார் எனக்கு ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நடிக்கணும்னு ஆசை அப்படின்றாரு. தயாரிச்சிடலாம் சார் அப்படின்றாரு. தயாரிச்சிடலாம் சார் பிரம்மாண்டம் அப்படின்னா சங்கர், ஓகே சங்கர், நான் இல்லை சங்கர்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்றார் ரஜினி. அப்போ என்னன்னா வைரமுத்து ஒரு தடவை ஏவிஎம் சரவணனை மீட் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்பொழுது என்ன சொன்னாராம், சங்கர் வந்து சங்கர் சொன்னதா, நான் வந்து ரஜினி கூட மட்டும் நான் படம் பண்ண மாட்டேன் எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படின்னு, என்ன அவங்களுக்குள்ள எதுவும் தெரியல, பண்ண மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். என்னடா அதை வம்பா போச்சுன்னு சொல்லி அப்புறமா சங்கருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கேட்ட பிறகு இல்லை ரஜினி சார் ஒத்துக்கிட்டாரா அப்படின்றாரு. அவர் ஒத்துக்கிட்டாருங்க, அவர் தான் இஷ்டப்படுறாரு. ஓகே முடிவு பண்ணியாச்சு. ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் சங்கர், ரஜினிகாந்த், AvmSaravanan, அவருடைய மகன் குகன் நாலு பேரும் வச்சு பேசுகிறாங்க. பேசுகிறோன்னா கதையெல்லாம் ஓகே ஆகிடுது. அந்த நேரம் அவங்க ஏவிஎம்முடைய ஒரு வழக்கம் வந்து ஆயிரத்தி ஒரு ரூபா ஆளுக்கு ஆயிரத்தி ஒரு ரூபா ஆயிரத்தி ரூபா டோக்கன் அட்வான்ஸை கொடுக்குறாங்க. ரஜினி அந்த அட்வான்ஸ் வாங்கிக்கின்னு கடைசியில் நான் சம்பளம் பேசிக்கலாம், நான் இடையில சம்பளம் இல்லாமல் ஒன்றும் வேணான்ட்டார். அட்வான்ஸு முதலாளி இருக்கட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் சங்கர் ட்ரிகர் ஆகிட்டாருன்னு அப்போ அந்த சமயத்தில் பத்திரிகைலாம் எழுதப்பட்டது. நான் இவ்வளோ பேர் டைரக்டர் நாம் இவ்வளோ சம்பளம் பேசியிருக்கிறோம், ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஏதோ கல்யாணத்துக்கு வந்து மொய் எழுதுற மாதிரி வச்சுட்டு போகிறாங்களேன்னு சொல்லி கோவமாகி அதனால செலவை இழுத்து விட்டதாக கூட ஒரு தகவல், இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, வந்து போட்டு வச்சு வாங்க வாங்கன்னு வாங்குவோம் செலவை அப்படின்னு. அது சிவாஜி படம் லாபமா நஷ்டமானு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். அதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சிவப்பு மல்லி. ஏன்னா ஏவிஎம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக எடுப்பாங்க, மிக கமர்ஷியலாக எடுப்பாங்க. அவங்க இந்த மாதிரி சமுதாய கருத்து சொல்றது இது இதுவான ரிஸ்கான ஒரு கதைக்குள்ளே போக மாட்டாங்க அப்படிலாம் இருந்த காலகட்டத்தில் சிவப்பு மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளர்களுடைய அடக்குமுறை, அதற்கு எதிரான ஒரு படம் அது. முதலாளித்துவத்திற்கான எதிரான ஒரு படம் அது. எர்ராமல்லின்னு தெலுங்கில் மிகப்பெரிய ஹிட்டடித்த அந்த படத்தை ராமநாராயணன் இப்ப ராமநாராயணன் எடுத்திருக்காரு பாருங்க. ஏன்னா ராமநாராயணன் இன்னைக்கு ராஜகுமாரன் கூட சொல்லியிருந்தாரு, நூறு படம் எடுத்திருக்காரு, நூறு படமும் கமர்ஷியல் படம் அப்படின்னு. ராமநாராயணன் சிவப்பு மல்லி மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் மாறி இருக்காருன்னு நினைக்கிறேன். வந்து இந்த சிவப்பு மல்லியில ஆக்சுவலாக முதல்ல வந்து சந்திரசேகரும் சிவகுமாரும் நடிக்கிறதா இருந்தது. சந்திரசேகர் ஒரு சாஃப்டான கேரக்டர், சிவகுமார் வந்து ஒரு ரஃப்பான கேரக்டர், ஒரு போல்டான ஒரு கேரக்டர். எல்லாம் ஓகே பண்ணியாச்சு. பண்ணி கடைசி நேரத்தில் வந்து சிவகுமார் என்ன சொன்னாராம், இவர் ராமநாராயணன் கிட்ட, இல்லைங்க எனக்கு சந்திரசேகர் கேரக்டர் கொடுங்க, அவர் அந்த இது பண்ணட்டும், எனக்கு சாஃப்டான கேரக்டர்னா இவர் ஒத்துக்கலையா ராமநாராயணன். இல்லை எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்ட்டார். நடிக்க விருப்பம் இல்லைன்னு இமீடியட்டாக ராமநாராயணன் கிளம்பி போய் ராஜாபாத் ஸ்ட்ரீட், பாண்டி பஜார் டி நகரில் இருக்கிற ராஜாபாத் ஸ்ட்ரீட்டில் படுத்திருந்த விஜயகாந்தை தட்டி எழுப்பி மேக்கப் போட வச்சு ஸ்டில் எடுத்து இரநா மறுநாள் பூஜை போட வச்சு அப்புறமா அந்த காம்பினேஷனில் சந்திரசேகரோ விஜயகாந்த் இருக்கிற மாதிரியான அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அந்த படத்தோட பூஜை ஆரம்பித்து நடிக்க வச்சாங்க. சிவப்பு மல்லி விஜயகாந்துக்கு மிக முக்கியமான ஒரு படம். இதில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, சிவப்பு மல்லி தொழிலாளர்கள் முதலாளித்துவத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒரு படம். இந்த படம் எடுத்து முடிச்ச பிறகு ஏவிஎம் வேலை செய்த முந்நூறு தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏவிஎம் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க மட்டும் இப்படி படம் எடுக்கலாம், எங்களுக்கு என்ன சலுகை பண்ணியிருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி சம்பள உயர்வு கேட்டு அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. நியாயமான ஒரு கருத்து தான் சொல்லி ஏவிஎம் சார் அவர்கள் பேச்சுவார்த்தை பண்ணி அவங்க கிட்ட நடத்தி அவங்க சம்பளத்தை உயர்த்துறாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஏவிஎம் தொழிலாளர்களுக்காக ஏவிஎம் காலனின்னு ஆவச்சி ஸ்கூல்னு இருக்குது விருகம்பாக்கத்தில். அதனுடைய பின்னணி பின்னாடி இருக்கிற பல பல வீடுகள் வந்து ஏவிஎம் தொழிலாளர்களுக்காக மெய்யப்ப செட்டியார் கட்டி கொடுத்தது வந்து. இதுதாங்க நம்ம கீழே வச்சுங்கிறவங்களை நல்லா வச்சிருந்தா நாம நல்லா இருப்போம். இந்த மனசு இந்த மனசு தான் இந்த ஏவிஎம் நிறுவனத்தை இத்தனை ஆண்டு காலம் வந்து கொண்டு வந்து, இந்த மனசு தான் ஏவிஎம் சரவணா அவர்களை வந்து எந்தவித டென்ஷனும் இல்லாமல் கொண்டு வந்து நிறுத்திச்சு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து. அதெல்லாம் தாண்டி நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு அவருடைய வயது மூப்பின் காரணமாக இறந்துவிட்டார். அதே சமயத்தில் தமிழ் சினிமாவில் பொன்னெழுத்துக்களில் இல்லை தமிழ் சினிமா வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தில் பொறிக்கப்பட்ட பெயர் தான் ஏவிஎம் நிறுவனம், ஏவிஎம் சரவணன் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.